ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். 24/3/2019 விளம்பி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. அதிகாலை 2:46 பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் சுவாதி. காலை 11:53 பின்பு விஷாகம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. சங்கடகர சதுர்த்தி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் இருக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய நாளில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தினப்பலன்களை பார்க்கலாம். வீரமும் வேகமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேஷ ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மாமன் மைத்துனர் வகையில் மகத்தான லாபமும் காமன் கணைகளுக்கு கட்டாய தீர்வும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உறவு வகையில் ஆறுதலும் அதற்கும் மேலான வருமானங்களும் அதற்கும் மேலான கௌரவங்களும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பெரும்பாலான குடும்பங்களில் காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால உறவு வகையில் தகுந்த ஆறுதலோ அல்லது தேவையில்லாத செலவுகள் அமையக்கூடிய பாக்கியங்களோ அதிகமாக இருந்துகிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரியான எதிர்மறையான சூழ்நிலைகள் விலகி உறவு வகையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத ஆறுதல் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிதுர் தேவதை. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JI. கலைகளில் ஆர்வமும் கண்களில் வசியமும் இயல்பாகவே அமையப்பெற்ற ரிஷப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு கம்பளி பூச்சியாய் நினைச்சவங்க மத்தியில் வண்ணத்து பூச்சியாய் வலம் வரக்கூடிய வகையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. பொதுவாகவே சாஸ்திர ஜாதக ரீதியாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்தது அப்படின்னு வைங்களேன், தேவையில்லாத படபடப்புக்கோ தேவையில்லாத மாற்றத்திற்கு உருவாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தால் கூட, பதபதைப்பான நேரத்தில் கூட பக்குவத்தை கையாளக்கூடிய அமைப்பு இன்றைய நாளில் சிறப்பாகவே அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜீவனஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, சிந்தனைக்கும் வித்தைக்கும் அதிபதி புதன் பகவான் ராசி அதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால எந்த ஒரு நேரத்திலும் அதாவது கவனமாகவும் பதனமாகவும் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அரச இலையில் அறுசுவை உணவு தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் புஷ்ப தேவதை. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் OI. இனிமையான பேச்சும் இதயத்தில் உறுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சத்தமே இல்லாமல் சாதனை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் நல் ஒழுக்கம் அதிகமாகும். அதே சமயத்தில் அக்கம் பக்கம் உள்ளவங்க மத்தியில் கௌரவம் மிகுதியாகும். அவங்களுடைய ஆலோசனையும் ஆறுதலும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இழந்த செல்வமும் இழந்த தொழிலும் இன்றைய நாளில் அமையும். தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சத்துரு தேவதை. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KI. உருகும் உள்ளமும் கழுகு பார்வையும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மறக்க முடியாத சிறப்புகள் கிடைக்கக்கூடிய பொறுப்பான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசி அதிபதி சந்திர பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டில் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாள் இருந்து வந்த மருத்துவ தொல்லைகள் விலகும் அல்லது குறையும். கடந்த காலங்களில் மருந்து சாப்பிட்டுக்கிட்ட ஒரு சில பாக்கியவான்கள் இன்றைய நாளில் விருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு தகுதிகளும் நோய் நிவர்த்திகளும் உருவாகும். சொந்த பந்தங்களில் கண்ணியமான பாசமும் உண்மையான ஆறுதலும் இன்றைய நாளில் அதிகமாகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் உருவாகுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படாமல் இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சர்வ தேவதை. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் யானை நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DM. மரபுகளையும் உறவுகளையும் மனதார மதிக்க தெரிந்த சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு திடீர் திருப்பங்கள் நிகழக்கூடிய சிறப்பான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியும் அதே சமயம் உத்தியோகத்தில் பணி உயர்வு என்ற வளர்ச்சியும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். இருக்கிற உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக தொழிலாளர்கள் கடந்த காலங்களில் ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் கூட இன்றைய நாளில் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இஷ்டமில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுகிற உத்தியோக அமைப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக பூமி சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய சச்சரவுகள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கடல் கன்னியம்மன். அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YK. வசீகர முகமும் வார்த்தையில் இதமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சாதனை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சூரிய பகவானும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. இரண்டு கிரகங்களுமே ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு நன்மையையும் அதிகாரமான ஒரு சூழ்நிலையையும் அதிகார பதவியையும் வழங்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்குது. பெண்களுக்கு ஆண்களுக்கு மேலான ஒரு நம்பிக்கை, ஆண்களுக்கு மேலான அதிகாரம், ஆண்களுக்கு மேலான மனோதைரியம், ஆண்களுக்கு மேலான வருமானம் மிகுதியாகக்கூடிய அமைப்பு, இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 3ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கம்பு தானியமும் கருப்பட்டியும் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வேளவ பெருமாள். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SZ. நேர்மையை நேர்த்தியாக நேசிக்க தெரிந்த துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அயராத உழைப்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் ராசி அதிபதியோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் இன்றைய நாளில் நேர்மையான வகையில் நிறைவேறும். வெளிநாட்டு பயணங்களில் கடந்த காலங்களில் இருந்த தடை தாமதங்கள் தானாக விலகும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழும் சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மையும் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 2ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கஜமுக கணபதி. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LK.
பரபரப்பும் சுறுசுறுப்பும் பக்குவமாக அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மகத்துவ தத்துவம் மனதில் உருவாகக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே குரு பகவானும் சப்தமஸ்தானத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பகவானும் அமர்ந்து இருக்கிறது. ஆரோக்கியத்தில் சிறப்பு அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை மிகுதியாகும். கணவன் மனைவியிடையே அன்பும் பாசமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். கடந்த காலங்களில் சிரமமான சூழ்நிலைகளில் கூட பொறுமையை கையாண்ட பெண்களுக்கு மனம் எதிர்பார்த்த வரன், மனம் விருப்பப்பட்ட மாங்கல்யம் இன்றைய நாளில் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் கமலே கமலாலயே என்ற சோஸ்திரத்தை உச்சரிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பால தண்டாயுதபாணி. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DN. தன்னடக்கமும் தார்மீக எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தெளிவான முடிவுகளை விரைவாக பயன்படுத்த வேண்டிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு உபஜய லாபஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி சந்திர பகவான் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. கடந்த காலங்களில் இருந்த எதிர்மறையான சிந்தனைகள் விலகும். ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவங்க தானாகவே ஒதுங்குவாங்க. தொழில்துறையில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் விலகி முன்னணி என்ற முதல் மரியாதை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். வாய்ப்புகள் அமையும் சொல்லவல்ல, அதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய நாளில் தான் ஆரம்பமாகும். தனஸ்தானாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால தடங்கள் இல்லாத தாத்பரியங்களை அனைத்து விஷயங்களிலும் உணர முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வெள்ளை குதிரையின் வண்ண படங்களை வீட்டில் வைப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கன்னிமூல கணபதி. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JU. ஊக்கமும் உற்சாகமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நேர்த்தியாக உழைத்து கீர்த்தியை சேர்த்து கொள்ளக்கூடிய பூர்த்தியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் ஜீவன ஸ்தானாதிபதியும் பஞ்சம ஸ்தானாதிபதியுமாகிய சுக்கிர பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். நிகழ்கால தேவைகள் மட்டுமில்லாது எதிர்கால தேவைகளும் இன்றைய நாளில் ஏற்றத்தோடு பூர்த்தியாகும். ஏமாற்றம் இல்லாத நல்ல நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாகும். மதிப்பு கொடுக்காத மனைவி கூட மரியாதையோடு மதிப்பு கொடுக்கக்கூடிய பாக்கியம் இன்றைய நாளில் உதயமாகுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஆத்துல கொட்டுனாலும் அளந்து கொட்டு என்ற பழமொழியை கவனித்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வேம்புலி அம்மன். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TV.
குதூகலமான எண்ணமும் குடும்ப பாசமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அறிவும் செல்வமும் அதிகம் பெருகக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில் புத சுக்கிர யோகம், பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய அமைப்பு, இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த நிதி கிடைக்குது அப்படிங்கிறத விட எதிர்பாராத மனோ நிம்மதியும் இன்றைய நாளில் அதிகமாகும். என்னதான் பணம் இருந்தாலும் அந்த பணத்துக்கு மேலே மன நிம்மதி கிடைக்கணும் இல்லையா? அந்த நிம்மதியும் மன ஊக்கமும் மன மகிழ்ச்சியும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். குடும்பத்தோடு ஒற்றுமையாக மகிழ்வான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய வீட்டில், உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் விரும்பிய, உங்களுடைய உள்ளம் விரும்பிய நல்லதொரு சுப நிகழ்ச்சிகளும் மிக விரைவிலேயே மிக விரைவிலேயே நடந்தேறக்கூடிய பாக்கியங்களும் உதயமாகுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மரபுகளையும் உறவுகளையும் மதித்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தேவி விசாலாட்சி. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LK. நிச்சயமான நிதானமும் நிறைவான குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அச்சப்பட்ட வாழ்க்கையில் உச்சத்தை தொடக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி இன்றைய நாள் ஆரம்பத்தில் சந்திராசிரமம் இருந்தால் கூட மதிய வேளைக்கு பின்னாடி மன ஊக்கம் அதிகரிக்கும். இருந்தாலும் சந்திராசிரமம் அதாவது சுக்கிர பகவானுடைய வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கும் பொழுது பெண்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகும். பெண்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் அனைத்துமே இன்றைய நாளில் எதிர்பாராத ஏற்றங்களையும் புதிய ஒப்பந்தங்களையும் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளையும் பெறக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கலச பொம்மைகள் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சந்தோஷி மாதா. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HM. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பணிவாகவும் துணிவாகவும் பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்.